சிம்மம் ராசி அன்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு இந்த பதிவுல நாம சிம்மம் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் 2024 புது வருடம் பிறந்த ஒரு முதல் மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்துல மாத கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்குது அப்படிங்கறத தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. சிம்மம் ராசியினுடைய அந்த நான்காம் பாவகம் பற்றி பார்க்கும் பொழுது உங்களுடைய நான்காம் பாகம் விருச்சகம் வீடாக வரும். விருச்சகம் அப்படிங்கும்போது செவ்வாய். அப்போ வந்து உங்கள் ராசிநாதன் சூரியன் செவ்வாய் இருவருமே ஒரு நட்பு கிரகங்கள் தான். அப்போ உங்களுடைய தாயாருக்கும் உங்களுக்கும் இடையே ரிலேஷன், பேசிக் ரிலேஷன் நல்லா தான் இருக்குது. அதே போல உங்களுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிலபுலன்களுக்கு சொந்தக்காரராக ஒரு வசதி படைத்தவராகவே இருப்பாங்க. அந்த மாதிரி, ஏன்னா செவ்வாய் அவர் வீடாக வர்றதுனால. அதே போல நீங்க வந்து என்ன மாதிரியான ஒரு தொழில் செய்வீங்கன்னா வீடு மனை சம்பந்தமான தொழில், சிவில் இன்ஜினியரிங், யூனிஃபார்ம் சர்வீஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். சொந்தமா ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஆவல் வந்து உங்களிடமும் அதிகமாகவே இருக்குங்க. அதே போல சொந்த பந்தங்கள்ட்ட எல்லாம் நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா இந்த செவ்வாயினுடைய வலுவை பொறுத்து இருக்கும். செவ்வாய் நல்ல வலுவா இருந்ததுன்னா சொந்த பந்தங்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம இருப்பீங்க. செவ்வாய் வந்து வீக்கா இருக்கிறாரு உங்களுடைய பேர்த் சார்ட்ல அப்படின்னா நீங்க வந்து உறவினர்கள் எல்லோர்ட்டையுமே வந்து பகையை சம்பாதித்துக்குவீங்க உங்களுடைய குணத்தினால. அது வந்து செவ்வாயினுடைய இருப்பிடத்தை பொறுத்து அந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து அமையுங்க. அதே போல உங்களுடைய குணம் எப்படி இருக்கும், அந்த நான்காம் பாவகம் வந்து ஒருத்தருடைய குணத்தையும் பார்ப்பதற்கும் அந்த இடம்தான். நான்காம் பாவகம் ஒருத்தருடைய கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டரா இருக்கும் அப்படின்னா நீங்க வந்து செவ்வாயின் அப்படிங்கிறதுனால கோபம் அதிகமாக இருக்கும், முன்கோபம் ஜாஸ்தி. நீங்க சொன்னதை தான் மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பீங்க. கொஞ்சம் உங்களுடைய பேச்சை யாராவது கேட்கல அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உருவாகிவிடும். அந்த மாதிரி ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை என்பது உங்களிடம் கொஞ்சம் கம்மி அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். சிம்மம் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் இந்த 2024ல? ஏன்னா முதல் மாதமா இருக்குது. இந்த முதல் மாதம் வந்து நல்லா இருக்கும்போது இந்த வருடம் முழுக்கமே நல்ல பலன்கள் இருக்கும். சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு துவக்கமா இருக்குன்னா வருடத்தினுடைய துவக்கம் நன்றாகவே இருக்கிறது. ஏன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசிநாதன் சூரியனும் புதன் செவ்வாய் இணைவு வந்து உங்களுடைய ஐந்தாம் பாவகத்துல இருக்கும். அப்ப வந்து ஒரு கடவுளினுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது இந்த வருடத்தினுடைய தொடக்கம். அப்ப சரி, அது வந்து ஓரளவு சிம்மம் ராசிக்கு இங்க மற்ற கிரகங்களினுடைய ஒரு அமைப்பை வந்து கம்பேர் பண்ணும் பொழுது வருட தொடக்கம் நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம்தான் சிம்மம் ராசியை பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு வந்து வருட கிரகங்களினுடைய பிடியில சிக்கியிருக்கீங்க.
சனி 7ல, ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா அட்டமத்துல குடும்பஸ்தானத்துல வந்து இருக்கிறாங்க. அதனால ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நடுவுல தான் சிம்மம் ராசிக்காரங்க இருக்கீங்க. அவங்கவுங்க வயதிற்கேற்ற மாதிரி பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கீங்க. அப்ப இந்த மாத கிரகங்களாவது எப்படியாவது ஓரளவாவது உங்களுக்கு கை கொடுக்கணும். அப்ப வந்து அவங்களால ஓரளவாவது பேலன்ஸ் பண்ண முடியும். அப்ப வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வலுவா இருப்பாரு. சூரியன் வலுவா இருக்கிறதுனால உங்களுக்கு பிள்ளைகளினுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கும். பிள்ளைகள் வந்து உங்களுக்கு ஒரு பொருளாதார சிக்கல் இருக்குது, குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட பிள்ளைகள் வந்து மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்குது அப்படின்னா உங்களால ஓரளவு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஒரு இடத்துல வந்து அடி வாங்குறீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த வலிக்கு ஒரு காயத்திற்கு மருந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதல் கிடைக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு அனுகூலம் என்பது மாத முற்பகுதியில ரொம்பவே இருக்கும். சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா சூரியன், அதாவது மகர சங்கராந்தி தை பிறக்கும் பொழுது சூரியன் வந்து 6ஆம் பாவகமான மகரத்துக்கு போறாரு. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா சூரியன் 6ல அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து மன ரீதியாக நிறைய குழப்பங்கள் வரும். இதை அப்படி பண்ணலாமா, எல்லாத்துலயுமே ஒரு டியூல் தாட், அதாவது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இதை செஞ்சா எப்படி வரப்போகுது, இதை நம்ம செய்யவா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு குழப்பங்கள் என்பது அதிகமாக இருக்கும். அப்ப அந்த குழம்ப கூடாது, நிதானமாக எந்த ஒரு விஷயத்திலுமே ஹேண்டில் பண்ணணும். கோபப்படக்கூடாது, நிதானம், பொறுமை இழக்கக்கூடாது. அப்ப வந்து உஷ்ணம் உடம்புல வந்து ரொம்ப கோபப்படுறீங்கன்னா உடம்பு உஷ்ணம் ஆகிறது. அப்ப உஷ்ணம் அதிகமாகும் பொழுது அதன் மூலமாக ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அப்ப வந்து நீங்க கூலா வச்சுக்கணும், உங்களுடைய மனதையும் கூலாக வைத்துக் கொள்ள வேண்டும், உடம்பையும் கூலா வச்சுக்கணும். குளிர்ச்சியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது, ஒரு நாளைக்கு நல்ல 2 தடவை குளிக்கிறது, இதெல்லாம் நீங்க செய்யணும். நிறைய தண்ணீர் குடிக்கிறது, இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த டென்ஷன் கொஞ்சம் குறையும் உங்களுக்கு. அது வந்து இந்த சிம்மம் ராசிக்காரங்க இந்த தை பிறக்கும் போது, அதாவது ஜனவரி 15th அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று, சரிங்களா? அதே போல உங்களுக்கு வந்து தொழில் வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாம சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம், சந்தித்தாலும் கூட பெரிய அளவுல இடையூறு இருக்காது. நீங்க ரிசல்ட்னு பார்க்கும் பொழுது ஏதோ நீங்க வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு இழப்பு வருது, ஒரு துன்பங்கள் வருது, கஷ்டங்கள் வருது, ஒரு வேலை இழப்பு, அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு அமைப்பும் இல்லை. தொழில் காரகனான சுக்கிரன் இந்த மாதம் 4, 5ல 4ஆம் பாவகத்துல இந்த மாதம் வந்து 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு சுக்கிரன். அதன் பிறகு 5ஆம் பாவகமான தனுசுக்கு குரு வீட்டுக்கு சென்று 11ஐ பார்வை செய்கிறார். அப்ப வந்து பெண்கள்னால லாபம் இருக்கும் இந்த மாதத்துல. அது வந்து ஒரு நல்ல விஷயம். பெண்கள்னா அது உங்களுடைய தாய், மனைவி, மகள், உங்களுடைய பெண் தோழிகள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது 18ஆம் தேதிக்கு பிறகு பெண்கள் மூலமாக ஒரு நன்மைகள் இருக்குது, பெண் சப்போர்ட் இருக்குது. பெண் சப்போர்ட் கிடைக்குது அப்படின்னாலே வாழ்க்கையில எல்லாத்தையுமே ஜெயித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இந்த மாதம் ஓகே. உங்களுக்கு சூரியன் வந்து 6ல போகும் பொழுது சுக்கிரன் வந்து கை கொடுக்கிறார், ஓரளவு உங்களால பேலன்ஸ் பண்ண முடியுது. அப்ப கடவுளினுடைய அனுக்கிரகம் இருக்கிறது சிம்மம் ராசிக்கு அப்படிங்கிறது தான் கிரகங்கள் வந்து சொல்லுது. அப்ப வந்து இந்த மாதம் ஓரளவு நீங்க வந்து தட்டி முட்டி வெளியே வந்துடலாம். ஒரு பிரச்சனை வந்தா கூட அதுல வந்து முட்டி மோதி வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் தெரிகிறது. கிரகங்களினுடைய நகர்வுகள் தான் அதை வந்து சொல்லுது. அப்ப வந்து உங்களுக்கு பரவாயில்ல, இந்த வருடத்தினுடைய தொடக்கம் சிம்மம் ராசிக்கு பெரிய அளவுல ஒரு பாதிப்பு இல்லாம ஓரளவு வந்து வெளியே வர்றீங்க. இதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிலேஷன், கணவன் மனைவி உறவு, காதல், இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கணவன் மனைவி உறவுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்பவும் ஒரு மோசம். அதாவது நீங்க வந்து கணவனா இருந்தீங்கன்னா மனைவியை வந்து எதிரியா நினைக்கிறீங்க, மனைவியா இருந்தீங்கன்னா கணவனை எதிரியா நினைக்கிறீங்க. எதிரியா நினைச்சா எப்படி இருக்கும் வாழ்க்கை? அப்ப வந்து அந்த வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரணகலமா தான் இருக்கும். அப்ப வந்து நீங்க ரொம்ப பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் முடிவெடுக்கணும். அதாவது இருவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி, ஒருத்தர் யாரும் வந்து யாருக்கும் எதிரி கிடையாது. இருந்தாலும் கூட அந்த சிச்சுவேஷன் அந்த மாதிரி உருவாகும். நீங்க வந்து நீங்க அதாவது பேசிக்கா என்ன நடக்குது சிம்மம் ராசிக்கு அப்படின்னா, குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறார். அப்ப வந்து நீங்க என்ன நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு நேர்பதமா எல்லாமே நடக்குது, ஆப்போசிட்டா நடக்குது. நீங்க நினைச்ச மாதிரி எதுவுமே போகல. நீங்க நினைச்ச மாதிரி எந்த பிளான் பண்றீங்களோ அந்த பிளான் வந்து நடக்க மாட்டேங்குது. அதுதான் நிஜம். அது வந்து கேது வந்து அந்த குடும்பஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல வந்து இருக்கிறாரு. நீங்க சொன்னதை யாரும் கேட்க மாட்டேங்காங்க. நீங்க வீட்டுல என்ன சொன்னாலும் சரி, வெளியில தொழில் செய்யும் இடங்கள்ல நீங்க என்ன ஒரு ஐடியாஸ் சொன்னாலும் சரி, அதை வந்து யாருமே கேட்கறது இல்ல, யாருமே அதை வந்து காதுல வாங்கி கொள்ள கூடுறது இல்ல. அதுதான் இப்ப வந்து ஒரு நிஜமான ஒரு சிச்சுவேஷன் சிம்மம் ராசிக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அப்போ உங்க பேச்சை யாரும் கேட்கறது இல்ல, நீங்க நினைத்தது நடக்கிறது இல்ல அப்படிங்கும் பொழுது நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, கடவுள்கிட்ட இறை வழிபாடு தான் நீங்க மேற்கொள்வீங்க. அந்த இரண்டுல கேது அப்படிங்கும் பொழுது மனதுல வந்து தேவையில்லாத சஞ்சலம் வரும். யாரும் நமக்கு இல்ல, நம்ம மட்டும்தான் எல்லாமே பார்க்க வேண்டி இருக்குது, நம்ம வாழ்க்கையே நம்ம தான் பார்க்க வேண்டியிருக்கு, எந்த ஒரு குடும்பத்தினுடைய ஒரு சப்போர்ட்டு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு தனிமை, ஒரு வெறுமை தோன்றும் மனதுல. அப்ப வந்து இந்த நான் சொல்வது வந்து இந்த ரெண்டுல கேது இருக்கிறது இந்த வருடம் இந்த கிட்டத்தட்ட ஒரு அடுத்து வரக்கூடிய இந்த 15 மாதமும் உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அப்ப வந்து நீங்க அதற்கெல்லாம் நீங்க உங்களுடைய மைண்டை தான் பிளான் பண்ணிக்கணும். யாரும் வேண்டாம், யாரு எனக்கு வேண்டும்ப்பா, யாருமே தேவையில்லை, நான் வந்து என்னுடைய முயற்சி என்னுடைய வாழ்க்கையை என்னால பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை மட்டும் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த டைம்ல நல்ல விதமாக உங்களால எந்த ஒரு பிரச்சனையும் கடந்து வந்து விடலாம். அப்ப உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இருக்குது. சூரியன் சிம்மம் ராசினாலே அந்த தைரியம் தன்னம்பிக்கை அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அதை வந்து இப்ப வந்து நீங்க நல்ல விதமாக மெயின்டைன் பண்றது, அதை வந்து ஃபாலோ பண்றதுதான் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம். அதுல மட்டும் நீங்க ஸ்டெடியா இருந்துட்டீங்கன்னா உங்களை யாரும் அசைக்க கூட முடியாது. அப்ப வந்து எதிர்ப்புகள், எதிராளிகளினுடைய தொல்லைகள் என்பது கொஞ்சம் இருக்கும். அந்த எப்பம்னா அந்த 15க்கு அப்புறம். ஏன்னா ஆறாம் பாகம் ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு ராசிநாதன் போய் அமர்றாரு. அதுவும் அவருடைய பகை வீடு சனியனுடைய வீட்டுல போய் இருக்கிறாரு. அப்ப வந்து பகை அதிகரிக்கும். உங்களுடைய பகைவர்கள் எதிரிகள்லாம் எப்ப வந்து நீங்க உங்களுக்கு வந்து எப்ப வந்து உங்களை மாட்டி விடலாம், பிரச்சனையில வந்து உங்களை வந்து எப்படி மாட்டி விடலான்னு உங்களை சுத்தி உங்களுடைய எதிராளிகள் வந்து காத்திருக்காங்க. அப்ப சிம்மம் ராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா, அந்த எதிராளிகள்ட்ட இருந்து மாட்டிக்க கூடாது அப்படின்னா நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய கோபம் தாபம் எல்லாத்தையும் மனசுல அடக்கிக்கிட்டு நீங்க வந்து ஒரு விழிப்புணர்வோடு தெளிவோடு இருந்தீங்கன்னா தான் அந்த எதிரிகளை ஜெயிக்க முடியும் நீங்க. அப்ப அந்த இடத்துல வந்து சிம்மம் ராசிக்காரங்க இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. எதுவுமே வந்து நிதானமா இருந்தீங்கன்னா நீங்க வந்து எதையுமே சாதித்து கொள்ளலாம். பொறுமை இழக்கும் போதுதான் அந்த இடத்துல வந்து ஒரு சரியான ஒரு டிசிஷன் உங்களால எடுக்க முடியாது. நீங்க வந்து நெருப்பு ராசி இல்லைல்ல, அதனால எதுனாலும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோபம் வரும். நெருப்பு மாதிரி பாய்வீங்க, நெருப்பு வந்து சுடுற மாதிரிக்கு நீங்க வந்து எல்லாத்துலயுமே ஒரு ஆக்ரோஷப்படுறதுனால எதுவுமே நடக்க போறது இல்லை. அப்ப இந்த ஆக்ரோஷத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க சிம்மம் ராசிக்காரங்க. இப்ப இந்த டைம் வந்து கிட்டத்தட்ட ராகு கேது உங்களுக்கு சனி எல்லாருமே வந்து ஒரு மோசமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. இப்ப வந்து நீங்க உங்களுடைய குணத்தை வந்து கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்க வந்து மற்றவங்ககிட்ட வந்து உங்களுடைய இயலாமையை வந்து மற்றவங்ககிட்ட போய் காட்டக்கூடாது. நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையை எப்படி சரிப்பட்டுக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையை எப்படி வந்து பிரகாசமாக்குறதுக்கு என்ன வழின்னு நீங்க யோசிங்க. மற்றவங்களை வந்து டிபெண்ட் பண்ணாதீங்க எந்த ஒரு விஷயத்திற்காகவும். மற்றவங்க நமக்கு அதை செய்வாங்க இதை செய்வாங்க, நம்மளுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா யாருடைய உதவியும் நீங்க எதிர்பார்க்காதீங்க. உங்க கைதான் உங்களுக்கு உதவி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து நீங்க ஒரு மனதுல வந்து திடமா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் மட்டுமல்ல இந்த வருடத்தையே நீங்க நல்ல விதமாக கடந்து வந்து விடலாம். சிம்மம் ராசிக்கு வந்து ஒரு சவாலான ஒரு காலமாக இருந்தாலும் அதை ஜெயித்து வெளியே வரக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. அது வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. சரி, மாணவ மணிகள் இந்த மாதத்துல எப்படி நல்லா படிக்க முடியுமா அப்படின்னா உங்களுடைய புதன் வந்து மாத முற்பகுதியில நன்றாகவே இருப்பார். நீங்க உங்களுடைய கல்வி பற்றி உங்களுடைய ஃபியூச்சர் பற்றி எந்த ஒரு டிசிஷனாலும் எடுக்கலாம். இந்த மாதத்துல ஓரளவு ஒரு நல்ல ஒரு காலம் தான் மாணவ மணிகளுக்கு, பரவாயில்ல. அப்ப இந்த மாதத்தை வந்து மாணவ மணிகள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கலாம். இது அடுத்த நம்ம என்ன படிக்க போறோம், எங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் உங்களுடைய பேரண்ட்ஸோட சப்போர்ட்டை கேட்டுக்கோங்க. பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்களோ அதுபடி கேளுங்க, அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் உங்களுடைய பேரண்ட்ஸ் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரன் நல்ல ஒரு வலுவா இருக்கிறாரு. உங்களுடைய பேரண்ட்ஸ்னால உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. இந்த காலகட்டமே சிம்மம் ராசிக்கு பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இருக்குது, முழுமையாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுடைய பலம். அந்த பலம் வந்து இருக்கிறதுனால அதை வந்து பிடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எதுல வந்து உங்க எந்த சைடு உங்களுக்கு வந்து நல்ல பலமா இருக்கோ அந்த சைடை நீங்க கெட்டியா பிடித்து கொள்வது நல்லது. கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வந்து வெளியே வர முடியும். அதற்காக தான் நான் இந்த பாயிண்டை நான் உங்களுக்காக சொல்றேன். சரி, பெண்கள், சிம்மம் ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும்? பெண்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரிக்கு யாருமே வந்து எல்லா எல்லாத்தையுமே நம்ம தான் பார்க்க வேண்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு வெறுமை வரத்தான் செய்யும் இந்த மாதத்திலையும். அப்ப வந்து நீங்க வந்து பெருசா அலட்டி கொள்ள வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப காரகன் யாருன்னா புதன். புதன் வந்து 5ல இருந்து 11 பார்வை செய்வார். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வந்து என்னதான் வந்து குடும்ப உறுப்பினர்கள் நமக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னாலும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க எல்லா விதத்திலையுமே. ஆனா உங்களுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கிறதுனால நீங்க வந்து ரொம்பவும் எதிர்பார்க்கீங்க. ரொம்பவும் எதிர்பார்க்கும் போது அவங்களால எது முடியுதோ அதைத்தானே செய்வாங்க குடும்ப உறுப்பினர்கள். அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வேண்டும். அது வந்து இந்த மாதத்துல வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங்கா தான் இருக்கும். ஏன்னா கேது 2ல வந்துட்டாலே உங்களுக்கு இந்த குழப்பங்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். உங்க கூட இருக்கிறவங்களே நம்மகிட்ட வந்து அன்பா இருக்காங்களா அப்படின்னு அவங்க அன்பிலேயே கூட நீங்க சந்தேகப்படுவீங்க. அவங்க அன்புல கூட நீங்க வந்து ஏதாவது ஒரு குற்றம் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பீங்க. அந்த குற்றம் குறை கண்டுபிடிக்கிறத நிறுத்திட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. சிம்மம் ராசிக்காரங்க இதை மட்டும் மனசுல வச்சுக்கணும். சிம்மம் ராசி பெண்களுக்கு குறிப்பா நான் சொல்றேன், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்காதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்றீங்க. மெடிடேஷன் பண்ணுங்க, இறை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய மனதை வந்து எப்பவுமே வந்து ஒரு உற்சாகமாக வைத்துக்கோங்க. கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்க. இதெல்லாம் பெண்கள் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இந்த மாதத்துல. இந்த மாதத்தை பொறுத்தவரை குடும்பத்துல ரொம்பவும் உங்களுக்கு தொந்தரவுகள் இல்லை. புதன் வலுவாகவே இருக்கிறாரு. புதன் செவ்வாய் இணைந்தாலும் கூட அவர் குரு வீட்டுல இருந்து 11 பார்வை செய்வார். தனது வீட்டை தானே பார்வை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அப்ப தொழில் வியாபாரம் உத்தியோகத்துல எல்லாம் எந்த ஒரு சங்கடமும் இல்லை. வருமானம் அதிகமாக இருக்குது. அப்ப வந்து எமோஷனல் சைடு கொஞ்சம் வீக்கா இருந்தா கூட பொருளாதார சைடுல வந்து பினான்சியல் சைடு வந்து ஓகே அப்படிங்கறதுனால இந்த மாதம் பெருசா ஒரு பிரச்சனைகள் வந்து இல்லாம இந்த மாதத்தை நல்ல விதமாக கடந்து வந்து விடலாம். இந்த வருடத்தினுடைய ஒரு முதல் மாதமா இருக்குது. அப்ப எல்லாத்துலயுமே உன் மனசு வந்து தவிக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் தை பிறந்துட்டே நம்ம எப்படியாவது ஒரு திருமணம் வந்து வரன் பார்த்துட்டு முடிச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் அந்த எண்ணங்கள் வரும். இப்ப இந்த காலகட்டத்துல வந்து நீங்க வந்து வரன் பாக்குறது பேசுறது எல்லாமே நீங்க பண்ணலாம். ஆனா வந்து சிம்மம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேற ராசியை விட உங்களுக்கு வந்து மேஷம் தனுசு ராசியா இருக்குது. நீங்க வரன் பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப வந்து ஒரு மோசமான டைம் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. இந்த மோசமான டைம்ல இந்த ரெண்டு ராசி நீங்க ஒரு வரன் வருது அப்படின்னா நீங்க வந்து பண்ணிக்கலாம். அப்ப வந்து நீங்க போற மற்ற மேட்சிங் எல்லாம் பாத்துக்கோங்க. மற்ற மேட்சிங் எல்லாம் பார்த்துட்டு அதுவும் கொஞ்சம் பொருந்துச்சு, உங்களுக்கும் மனசுக்கும் பிடிச்சிருக்குது, எல்லா விஷயமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க பண்ணலாம். இந்த ரெண்டு ராசியும் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா எந்த டைமே உங்களுக்கு நல்லது. இப்ப வந்து உங்களுக்கு ஒரு மோசமான டைமா இருக்கிறதுனால நீங்க பார்த்து மேட்ச் பண்ணணும். நீங்க மோசமான டைம்ல வந்து நீங்க வந்து இன்னும் ஒரு மோசமான ஒரு ராசி நக்கரத்துல உள்ளவங்களை நீங்க மேரேஜ் பண்ணீங்கன்னா அந்த திருமணம் வந்து ரொம்பவும் ஒரு நரகமாகிவிடும். ஏன்னா அடுத்தாப்புல உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி வரப்போகுது. அஷ்டமத்து சனி வரப்போகுது அப்படிங்கிறதுனால இப்ப நீங்க சரியான ஒரு டிசிஷன் எடுக்கணும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நான் குறிப்பா சொல்றேன். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நீங்க இப்ப சரியான ஒரு முடிவு எடுக்கலைன்னா வரும் ஆண்டுகள்ல கஷ்டப்படுவீங்க. அப்ப வந்து திருமணம் பண்றதா இருந்தா நல்ல மேட்ச் பண்ணி பாருங்க. தனுசு ராசி மேஷம் ராசியாக இருந்தா ஓகே, மற்ற விஷயங்களை நீங்க மேட்ச் பண்ணதுக்கு அந்த அந்த ப்ரொஃபைலை நீங்க சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஒரு பாயிண்டையும் சிம்மம் ராசிக்கு நான் பாயிண்ட் அவுட் பண்றேன். இந்த மாதம் வருடத்தினுடைய தொடக்கம் சிம்மம் ராசியை பொறுத்தவரை ஒரு புத்துணர்ச்சியோடு, மனதுல ஒரு தைரியத்தோடு, தன்னம்பிக்கையோடு தான் இந்த வருடம் தொடங்குகிறது. பிள்ளைகளினுடைய சப்போர்ட்டோடு, பொருளாதாரத்துல ஒரு எந்த விதமான ஒரு சிக்கலும் இல்லாத ஒரு நல்ல ஒரு தனவரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தொடங்குகிறது. இந்த மாதத்துல நல்ல விஷயங்களை வரவேற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்கு வேண்டாத விஷயங்கள் ஏதாவது வந்ததுன்னா அதை பத்தி கண்டுக்காதீங்க, ரொம்பவும் ஒரி பண்ணிக்கிடாதீங்க, ரொம்பவும் ரியாக்ட் பண்ணாதீங்க. இந்த மாதம் நல்ல மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.